அடியார்களே, நண்பர்களே, உறவினர்களே, இரண்டு நிமிடம் அமைதியாக இருங்கள். எனது தம்பி திருநாவுக்கரசு லதா தம்பதியரின் மகள் அஸ்வினிக்கும் ஐயன் திரவியராஜா சந்தானலட்சுமி இவர்களுடைய மகன் சசிதரனுக்கும் எங்கள் குலதெய்வம் முனீஸ்வரன் அருளாலும் அவர்கள் குலதெய்வத்தின் அருளாலும் பிள்ளையார் அருளாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளாலும் வெங்கடாஜலபதி அருளாலும் இப்பொழுது திருமணம் நடக்க உள்ளது. இந்த தம்பதியருக்கு விரைவில் சந்தான பாக்கியம் கிடைத்து குழந்தை நன்கு வளர்ந்து சுகப்பிரசவம் நடந்து தாயும் குழந்தையும் மனமகிழ்ச்சியாக வாழவும், இந்த மணமக்களுடைய பெற்றோர்கள் தாத்தாவாக பாட்டியாக பதவி உயர்வு பெற்று மனமகிழ்ச்சியாக வாழவும் அடியேன் அடியார்கள் சார்பாக பிரார்த்தனை செய்து வாழ்த்துகின்றேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல்ல துரும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் சன்னல் ஊடுகையல் உகல பொங்கும் வளைப்போதில் வருவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சித்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடியார்களே, அனைவரும் மணமக்களுக்கு தாலி அணிவிக்கும் பொழுது வாழ்க வளமுடன் என்று சொல்லி வாழ்த்துங்கள். நன்றி. திருச்சிற்றம்பலம்.